இந்த மேடைக்காக சொல்லல மரபுக்காக சொல்லல தமிழ் சினிமாவில வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமா அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கட்டு பில்மா இருந்துச்சு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜெனரேஷன் என்ற மாதிரி ஒரு ஒரு தர நிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு இருந்து அவர் தன்னை வெளிப்பட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும் போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேருக்கும் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவங்க ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க அதை விட பெருபார்க்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணிருக்காங்க இந்த படத்தை நாங்க எல்லாருமே பாலாபட்சம் இல்லாமல் நாங்க எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் பண்ணுவோம் இதுல வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போற மாதிரி எங்களுக்கு தெரியல ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர் தோரணியே இல்லை அப்பதான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மே ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்ன சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோகா இருக்கட்டும் பக்ஸா இருக்கட்டும் இட் வாஸ் அ லேர்னிங் ப்ராசஸ் ஸோ உங்கள் உங்களை கூடவே நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்துக்காக காத்திருக்கேன் நான் பல படங்கள் நடித்தாச்சு எழுநூறு படங்கள் நடித்தாச்சு நான் இப்போதான் அர்ஜுன் கேட்ட சொன்னேன் இரண்டாவது இது ஊருக்கு போகிற மாதிரி இருக்கு அது அப்படின்னே ஸோ ஐ ஆம் என்ஜாயிங் த ஃபீலிங் ஐ திங்க் யூ வில் ஆல் என்ஜாய் திஸ் ஃபிலம் அண்ட் டெஃபினெட்லி இட்ஸ் கோயிங் டு பி அ ஃபிலிம் விச் வில் பீங் ட்ரைட் டு இந்தியன் சினிமா